இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை தரப்போகுது, யார் யார் மூலம் என்ன கிடைக்க போகுதுன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், பூரத்தினுடைய அதிபதி சுக்கிரன். சிம்மத்தினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல செவ்வாங்க, எட்டாம் இடத்துல சனி. இந்த ரெண்டுல செவ்வாய் எட்டுல சனி அப்படின்ற அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பேச்சாலதான் பிரச்சனையே வரும். சரிங்களா? நீங்க ஒரு இடத்துல சும்மா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாவே மாத்திட்டு இருப்பாங்க. நீ அன்னைக்கு அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அதை சொல்லி காமிச்சு இன்னைக்கு சண்டையை வந்து வளர்ப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லை. பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வருமானம் சார்ந்த வழியிலும் பிரச்சனைகள் உள்ளது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இருந்தாலும் கூட தனஸ்தானம் சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடம் கொஞ்சம் கடுமையா பாதிக்கப்பட்டுதான் இருக்குங்க. இப்ப வரு வருமானம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் செப்டம்பர் மாதம் முதல் பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் கவனமா நீங்க இயக்கணுங்க. சரிங்களா? சூரியன் சனி, சூரியன் செவ்வாய், செவ்வாய் சனி இத்தகைய காம்பினேஷன்ஸ்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து எப்பவுமே அந்த வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் கவனமா இயக்கணும். ரெண்டாவது, ராசிக்குள்ள சூரியன் புதன் கேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க. எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. பிரச்சனை வருதா, எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அல்லது நம்ம பார்த்துக்கலான்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறோம் பாத்தீங்களா, அது வந்து இப்படிப்பட்ட கிரகங்கள் தான் கொடுக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசிக்குள்ள வலுத்து உட்காந்துருக்கும் போது நிச்சயமாக சூழ்நிலைகள் சமாளிப்பீங்க. ரெண்டாவது, இந்த மார்ச் இரண்டாவது பகுதியிலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து பயிற்சி ஆவாருங்க. சுக்கிரன் ராசிக்குள்ள வருவாருங்க. நட்சத்திரநாதன் ராசிக்குள்ள வர்றது சிறப்பு தான். ஓரளவுக்கு புத்துணர்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உத்தியோகம், வேலை, தொழில் சார்ந்த விஷயங்கள ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு அல்லது வேலை தேடுறவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். படிப்பு, விளையாட்டு ரெண்டுமே ஓரளவுக்கு பெயர் பெறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலைக்கு கண்டிப்பா வருவீங்க. ரெண்டாவது, புதன் ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல உச்சம் பெற்று சனி பார்வை வாங்குறாருங்க. சனி எட்டுல வக்ரமா இருக்காருங்க. இப்ப இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நிறைய இடங்கள்ல நீங்க மௌனமா இருந்துட்டு போறதே சிறப்பு. பேசி பிரச்சனையை வளர்க்கறத விட நீங்க என்ன பேசினாலும் அவங்க பிரச்சனையை தான் வளர்க்க போறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம மௌனமா இருந்துட்டு கடந்து போறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு வருமானத்தையும் இது அதிகப்படுத்தும். தனாதிபதி வலுக்கிறதுனால கண்டிப்பா வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமான வழியிலையும் வருமானம் வரும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையில எதையும் பெற முயற்சி பண்ணுங்க. நேர்மையான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரிங்களா? அரசாங்கத்துக்கு விரோதமான வழியில எதையும் ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பார்வை இருக்கிறதால நிச்சயமாக அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் இன்னும் யாருக்கு கிடைக்காம இருக்கோ திருமணமானவங்களுக்கு தற்போது கிடைக்கும். வேலை ரீதியாக ஒரு உத்தியோக உயர்வு, ஒரு சம்பள உயர்வு, ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும், சரிங்களா? இருக்கிற வருமானத்தை விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கண்டிப்பா வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது, திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது எடுக்கலாம். பேச்சுவார்த்தைகள் தற்போது முடிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் களத்திர காரகன் ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்காருங்க, களத்திர காரகன் நல்லா இருக்காரு. அப்ப பெண்களால் முன்னேற்றங்கள், பெண்கள் சார்ந்த வழியில ஒரு ஆதாயங்கள், பெண்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்கும். அது உங்க அம்மாவா இருக்கலாம், தோழியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட வழியில சில ஆதாயங்களை கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் அவங்க மூலமாக சில உதவிகள் தற்போது கிடைக்கும். ரெண்டாவது செவ்வாய். செவ்வாய் பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார் வளர்த்து. அப்ப தந்தையால் ஆதாயம், தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில சனியும் சூரியனும் சமசப்தமா பார்த்தாங்கன்னா கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க, சரிங்களா? ஆனா தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆனா அவங்களுடைய ஆரோக்கியம் அல்லது அவங்களுக்கு உங்களுக்கு இடையே சின்ன ஒரு ஈகோ அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கிளாஷ் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதாவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல நீங்க கொஞ்சம் இறங்கி போறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் நீங்க அதிகமா வளர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல வந்து வார்த்தைகளை அதிகமா விடாதீங்க. பெரும்பாலும் மௌனமா இருந்துட்டு அந்த இடத்துல கடந்து போறது சிறப்பா இருக்கும். அதுவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம இருக்கனால ஒரு சுமூகமான ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.